பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இப்பொழுது தொழுகையை பற்றி விளக்க போகிறோம்.
நாங்கள் இப்பொழுது தொழுகையை பற்றி விளக்க போகிறோம்.
முதலில் கிப்லாவை முன்னோக்க வேண்டும்.
முதலில் கிபுலாவை முன்னோக்க வேண்டும்.
பிறகு வரிசையை சரி செய்ய
பிறகு வரிசையை சரி செய்ய வேண்டும்.
வேண்டும். பிறகு நேராக ஆடாமல் அசையாமல் நிற்க வேண்டும்.
பிறகு நேராக ஆடாமல் அசையாமல் நிற்க வேண்டும்.
பிறகு இரு கால்களையும்
பிறகு இரு கால்களையும் அதிகமாக
அதிகமாக அகற்றாமல் ஒட்டியும் வைக்காமல் நடு நிலைமையில் வைக்க வேண்டும்.
அகற்றாமல் ஒட்டியும் வைக்காமல் நடு நிலையில் வைக்க வேண்டும்.
பிறகு
பிறகு
கண் பார்வையை
கண் பார்வையை
மேலும் கீழும் பார்க்காமல் கிபுலா நெற்றி படுமிடத்தை பார்க்க வேண்டும்.
மேலும் கீழும் பார்க்காமல் நெற்றி படுமிடத்தை பார்க்க வேண்டும்.
பிறகு நியத்து செய்து கொள்ள வேண்டும்.
பிறகு நியத்து செய்து கொள்ள வேண்டும்.
உதாரணமாக
உதாரணமாக
சுபஹ் தொழுகை ஃபர்ல் 2 ரக்காத்தை
சுபஹ் தொழுகை ஃபர்ல 2 ரக்காயத்தை
கிப்லாவை முன்னோக்கி
கிப்லாவை முன்னோக்கி
இமாமை பின்தொடர்ந்து
இமாமை பின்தொடர்ந்து
அல்லாஹ்விற்காக தொழுகிறேன் என்று நியத்து வைக்க வேண்டும்.
அல்லாஹ்விற்காக தொழுகிறேன் என்று நியத்து வைக்க வேண்டும்.
பிறகு நம் இரு கைகளை
பிறகு நாம் இரு கைகளை
காது வரை உயர்த்தி உள்ளங்கையை கிபுலாவை முன்னோக்கி அல்லாஹு அக்பர்
காது வரை உயர்த்தி உள்ளங்கையை கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்ட வேண்டும்.
என்று தக்பீர் கட்ட வேண்டும். ஆண்களாக இருந்தால்
ஆண்களாக இருந்தால்
நெஞ்சுக்கும் தொப்புளுக்கும் மத்தியில் தக்பீர் கட்ட வேண்டும்.
நெஞ்சுக்கும் தொப்புளுக்கும் மத்தியில் தக்பீர் கட்ட வேண்டும்.
பெண்களாக இருந்தால்
பெண்களாக இருந்தால் நெஞ்சுக்கு மேல்
நெஞ்சுக்கு மேல் தக்பீர் கட்ட வேண்டும்.
தக்பீர் கட்ட வேண்டும்.
தக்பீர் கட்டிய பிறகு
தக்பீர் கட்டிய பிறகு
வலது கையின்
வலது கையின்
சுண்டு விரலாலும்
சுண்டு விரலாலும்
இடது கையின் வலது கையின்
வலது கையின்
கட்டை விரலாலும்
கட்டை விரலாலும் இடது கையின் மணிக்கட்டை பிடிக்க வேண்டும்.
இடது கையின் மணிக்கட்டை பிடிக்க வேண்டும். பிறகு வஜ்ஜகத்தை ஓத வேண்டும்.
பிறகு வஜகத்தை ஓத வேண்டும். வஜகது வஜிகிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல்லர்ல ஹனீபம் முஸ்லிம வமானா மினல் முஸ்ரிகீன். இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வல் மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அனா மினல் முஸ்லிமீன்.
பிறகு பிஸ்மி சொல்லி அல்ஹம்து சூரா ஓத வேண்டும்.
பிறகு பிஸ்மி சொல்லி அல்ஹம்து சூரா ஓத வேண்டும். அல்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன்.
பிறகு பிஸ்மி சொல்லி துணை சூரா ஓத வேண்டும்.
பிறகு பிஸ்மி சொல்லி துணை சூரா ஓத வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹு ஸமத். லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
துணை சூரா குறைந்தது 3 ஆயத்துகள் இருக்க வேண்டும்.
துணை சூரா குறைந்தது 3 ஆயத்துக்கள் இருக்க வேண்டும்.
பிறகு தக்பீரை அவிழ்த்து ருக்குவுக்கு செல்ல வேண்டும்.
பிறகு தக்பீரை அவிர்த்து ருக்குவுக்கு செல்ல வேண்டும். அல்லாஹு அக்பர்.
ருக்குவில் இரு கைகளால் முழங்காலை பிடிக்க வேண்டும்.
ருக்குவில் இரு கைகளால் முட்டங்காலை பிடிக்க வேண்டும்.
ருக்கு செய்யும் போது
ருக்கு செய்யும் போது
இரு கால்களையும் மடக்கக்கூடாது,
இரு கால்களையும் மடக்கக்கூடாது, நேராக வைக்க வேண்டும்.
நேராக வைக்க வேண்டும். ருக்குவில் தலையை தொங்க விடவும் கூடாது, நிமிர விடவும் கூடாது.
ருக்குவில் தலையை தொங்க விடவும் கூடாது, நிமிர விடவும் கூடாது.
மாறாக சுஜூது செய்யும் இடத்தை பார்க்க வேண்டும்.
மாறாக சுஜூது செய்யும் இடத்தை பார்க்க வேண்டும்.
ருக்குவில் சுபஹான ரப்பியல் அலீம் பிஹம்திஹி.
ருக்குவில் சுபஹான ரப்பியல் அலீம் வபிஹம்திஹி.
சுபஹான ரப்பியல் அலீம் பிஹம்திஹி.
சுபஹான ரப்பியல் அலீம் வபிஹம்திஹி.
சுபஹான ரப்பியல் அலீம் பிஹம்திஹி என்று மூன்று முறை ஓத வேண்டும்.
சுபஹான ரப்பியல் அலீம் வபிஹம்திஹி என்று மூன்று முறை ஓத வேண்டும்.
பிறகு ருக்குவிலிருந்து
பிறகு ருக்குவில் இருந்து
சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று நிலைக்கு வர வேண்டும்.
சமி அல்லாஹு லமன் ஹமீதா என்று இடைக்கு வர வேண்டும். சமி அல்லாஹு லிமன் ஹமீதா.
பிறகு அல்லாஹ் அக்பர்
பிறகு அல்லாஹ் அக்பர்
என்று சுஜூதுக்கு செல்ல வேண்டும்.
என்று சுஜூதுக்கு செல்ல வேண்டும். அல்லாஹ் அக்பர்.
சுஜூதில் 7 உறுப்புகள்
சுஜூதில் 7 உறுப்புகள் தரையில் பட வேண்டும்.
தரையில் பட வேண்டும். நெற்றி, மூக்கு, இரு கால்கள்,
நெற்றி, மூக்கு, இரு கால்கள்,
இரு கைகள் ஆகிய 7 உறுப்புகள் தரையில் பட வேண்டும்.
இரு கைகள் ஆகிய 7 உறுப்புகள் தலையில் பட வேண்டும்.
முட்டங்கை தரையில் படக்கூடாது.
முட்டங்கை தரையில் படக்கூடாது.
சுஜூதில் சுப்ஹான
சுஜூதில் சுபஹான
ரப்பியல் அஅலா பிஹம்திஹி என்று 3 முறை ஓத வேண்டும்.
ரப்பியல் அஅலா வபிஹம்திஹி என்று மூன்று முறை ஓத வேண்டும்.
பிறகு
பிறகு
அல்லாஹ் அக்பர் என்று
அல்லாஹ் அக்பர் என்று நடு இருப்புக்கு வர வேண்டும்.
நடு இருப்புக்கு வர வேண்டும்.
அல்லாஹ் அக்பர்.
இருப்பில் இருக்கும் முறை இடது காலின் மீது அமர வேண்டும்.
இருப்பில் இருக்கும் முறை இடது காலில் மீது அமர வேண்டும்.
வலது காலின் 5 விரல்களையும் மடக்கி வைக்க வேண்டும்.
வலது காலில் 5 விரல்களையும் மடக்கி வைக்க வேண்டும்.
பிறகு அத்தஹியாத் ஓத வேண்டும்.
பிறகு அத்தஹியாத் ஓத வேண்டும். அத்தஹியாத்து முபாரகாத்து ஸலவாத்து தைபாத்து லில்லாஹி அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வ வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
பிறகு தரூதே இப்ராஹிம் ஓத வேண்டும்.
பிறகு தருத இப்ராஹிம் ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத்.
அத்தஹியாத்தில் அஷ்ஹது அல்லா இலாஹா என்று சொல்லும்போது ஆள்காட்டி விரலை நீட்ட வேண்டும்.
அத்தஹியாத்தில் அஷ்ஹது அல்லா இலாஹ என்று சொல்லும்போது ஆள்காட்டி விரலை நீட்ட வேண்டும்.
இறுதியாக ஒரு துவாவை ஓதி
இறுதியாக துபாவை ஓதி
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று வலது பக்கமும் இடது பக்கமும் கூனி தொழுகையை முடிக்க வேண்டும்.
என்று வலது பக்கமும் இடது பக்கமும் கூறி தொழுகையை முடிக்க வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஅலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.